Rajini முடிவு, கதறும் Kamal haasan. நாடாளுமன்ற தேர்தலில் கட்சியும் கிடையாது, யாருக்கும் வாய்ஸும் கிடையாதுன்னு முடிவுக்கு எப்போதோ வந்துட்டாரு ரஜினிகாந்த். ஆனா பிஜேபி தரப்பு அவரை வழக்கம் போல வளைக்க பார்த்துச்சு. போனா போகுதுன்னு தண்ணீர் பிரச்சனையை தீர்க்கும் நபர்களை ஆதரிங்க அப்படின்னு பூடகமா ஒரு கருத்தை சொல்லிட்டு அதை அப்படியே கவிக்கிட்ட பிஜேபி கூட்டணியினர் அவர் ஆதரிக்க சொல்வது எங்களை தான் அப்படின்னு கிளப்பியது ஒரு அரசியல். இதை ஆமோதிக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை ரஜினிகாந்த். இந்த நிலையில ரஜினியின் நெடுங்கால நண்பரான நடிகர் Kamal haasan இந்த தேர்தலில் தன்னோட கட்சிக்கு Rajini ஆதரவு தந்தா சந்தோஷம்னு வெளிப்படையாவே கருத்து சொன்னாரு. இதுக்கு Rajini ரியாக்ட் செய்யவே இல்லை. இந்த நிலையில தேர்தல் நெருக்கத்துல தன் மக்கள் மன்ற நிர்வாகிகளை அழைச்சி கூட்டங்களை போட்டு என் கட்சிக்கு ஆதரவளிக்க சொல்வார் Rajini அப்படின்னு தனக்கு நெருக்கமானவர்கள் வட்டாரத்துல சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு Kamal. இந்த நிலையில கமலின் நம்பிக்கையில பெரிய சைஸ் பாறாங்கல்ல தூக்கி போட்டுட்டாரு ரஜினிகாந்த். மக்கள் மன்றம்னு ஒன்று இயங்கினால்தானே அதன் உறுப்பினர்களை வாக்கு வங்கியா கருதி தன்னை நோண்டுவாங்க. எனவே அதுவே இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னு எண்ணிய Rajini கோடம்பாக்கத்துல தன்னோட ராகவேந்திரா திருமண மண்டபத்தின் பின்புறம் இருக்கிற சிறிய கட்டடத்துல இயங்கி வந்த மக்கள் மன்றத்துக்கு பூட்டு போட சொல்லிட்டாராம். பூட்டும் போட்டுட்டாங்க. அதுல இருந்த சாமான் செட்டுகளையும் மண்டபத்துக்கு பயன்படுத்த சொல்லிட்டாராம் Rajini. தேர்தல் முடிஞ்சு மே மாசம் ரிசல்ட் வர்ற வரைக்கும் மன்றமும் இல்லை அரசியலும் இல்லை அப்படின்னு அவரது முடிவை வெளிப்படையா இந்த சிக்னல் தெரிவிக்குது. அவர் அறிந்தவர்கள் இதைத்தான் சொல்றாங்க. இந்த தகவலை கேள்விப்பட்ட Kamal அரண்டு கிட்டத்தட்ட அழுதேட்டாராம். டெபாசிட் கூட கிடைக்காதுன்னு தன் வேட்பாளர்கள் வெளிப்படையா புலம்புற நிலையில Rajini ரசிகர்கள் கை கொடுத்தா அதிசய வெற்றி அல்லது கௌரவ தோல்வி அப்படின்னு ஆறுதல் அடையலாம்னு நினைச்ச Kamal எண்ணத்துல மண்ணை அள்ளி இறைச்சிட்டாரு ரஜினிகாந்த் அப்படின்னு கொதிச்சிருக்கிறாங்களாம் மக்கள் நீதி மைய தரப்பு. கமலின் வருத்தத்தை ரஜினியிடம் சுட்டி காட்டி ஏன் இப்படி பண்ணிட்டீங்கன்னு சில சினிமா விவிஐபிக்கள் கேட்டபோது, சேச்சே இதுக்கும் கமலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, மன்ற நிர்வாகத்தில் சில பிரச்சனைகள், ரொம்ப கன்ஃபியூசன்ஸ் அதுதான் அப்படின்னு முடிச்சுக்கிட்டாராம் ரஜினிகாந்த். கமலுக்கு ஆதரவு தர சொல்லுவேன் அல்லது மாட்டேன் அப்படின்னு எதையும் சொல்லாம லைனை கட் செஞ்சுட்டானா ரஜினிகாந்த்.